எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ ரெண்டாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். எழிலுடைய அம்மனை மீர் என் அரங்கத்து இன்னமுதர் குழலழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பொழில் எழு கமலப்பூ அழகர் எம்மானார் என்னுடைய கடல் வலையை தாமும் கழல் வலையே ஆக்கினாரே. என்ன ஒரு அழகான தமிழ் பாருங்க. கழல் வலையை, அந்த தடித்த வலையை கழல்கின்ற வலையை தானா உடலா மாதிரி பண்ணிட்டாராம். அதுவே தடிமனா பண்ணி போட்டிருக்காவாப்பா, நன்னா ஆப்படா இருக்கட்டும் ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும் பண்ணி போட்டிருக்கிறார். ஆனா அத்தையே கழலை வச்சிட்டாரே ம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தை சொல்றா. அதாவது அவளை கேட்கிறாளாம், நீ யாரம்மா சொல்லிகிட்டே இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையம்மா, எந்த யாரை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ உங்களுக்கு தெரியாதா நான் யாரை சொல்றேன்னு சொல்லிட்டு, எழிலுடைய அம்மனை மீர், எவ்வளவு அழகு கொண்டவர் தெரியுமா, என் அரங்கத்து இன்னமுதர். நான் யாரை தெரியுமா சொல்றேன், அந்த அரங்கமா நகருளானே உள்ள இருக்கிறானே அந்த அமுதர், தித்திக்கும் அமுதர் அவர். அமுதம்னாலே தித்திப்பு. அந்த அமுதம் தித்திப்பு மட்டும் இல்லை, நல்லா இளமையை கொடுக்கும், பிஸ்னஸ் கொடுக்கும், வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த பட்ட அமுதர் குழல் அழகர். அவருடைய முடி எவ்வளவு தெரியுமா அழகா இருக்கும், வாய் அழகர், வாய் எவ்வளவு தெரியுமா அழகா இருக்கும். அதான் போன பாசத்துல பார்த்தோமே, முல்லை பிராட்டி உன் முருவல்கள் கொண்டு முல்லை பூ எப்படி மலர்ந்தா அந்த அழகா இருக்குமோ அது போல இவருடைய பற்கள் வாய் அவ்வளவு அழகாம். கண் அழகர், செந்தாமரை கண்ணனாச்சே. அப்படியே அப்படிப்பட்ட கண் அழகர். ஏன் அவருக்கு செந்தாமரை கண்ணன் வந்தது? பக்கத்துல பிராட்டி இருக்கிறாளாம், அழகா செக்கச்செவேல்னு இருக்கிறாளாம். அவளை பார்த்து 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 இவர் கண்ணும் சேர்ந்து போச்சான், அதால செந்தாமரை கண்ணனா. பிராட்டிக்கு கண்ணு நல்லா கண்ணங்கரேன்னு இருக்குமா. ஏன் அவ அழகா உடம்பு என்னமோ சக்கச்செவேல்னு இருக்குது, கண்ணு மட்டும் கருப்பா இருக்கு. பெருமாள் தான் கத்த கருத்த மேனியோட இருக்கிறார்ல, பெருமாளை பார்த்துட்டே இருக்கிறதால அவ கண்ணு கருப்பா எடுத்தான். அந்த மாதிரி இதை ஒரு வியாக்கியானத்துல இதை நான் கேள்விப்பட்டேன். கொப்பொழில் அவர் தொப்புள் எழு கமல பூ அழகர். அவர் தொப்புள் இருந்து அந்த தாமரை பூ எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா. எம்மானார், யார் அவர்? அவர்தான் என்ன என்னுடைய நாயகன் அவர்தான். என்னுடைய கழல் வலையை எங்க அப்பா எனக்கு தடிச்சு ஒரு வளையல் பண்ணி கொடுத்தான். பட் இன்னைக்கு அந்த வளையல் கழல் வளையத்து கழண்டி போயிடுத்து. ஏன் நான் இழைச்சி போயிட்டேன், ஏன் இழைச்சி போயிட்டேன்? அவரை பார்க்காம அந்த ஏக்கத்துல இழைச்சி போயிட்டேன். ஏன் பார்க்கல அவரை அவர் வர வர வரேன்னு சொன்னார், வரவே இல்லை. இதோ இன்னைக்கு வருவார், நாளைக்கு வருவார், நாளைக்கு வருவார், நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னமோ என்ன படுத்துறார். எத்தனையோ பேருக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறவர், ஆனால் என்னை பார்த்தா மட்டும் இன்னும் கொஞ்சம் படுடிமா அப்படின்னு தான் சொல்கிறா போல இருக்கு அவர் படுத்துறத பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பெண்கள் கிட்ட அவருடைய அழகை பற்றி இதில் வர்ணிக்கிறா. ரங்கநாதருடைய அழகை. எழிலுடைய அம்மனை மீர் என் அரங்கத்தே இன்னமுதர் குழலழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பொழில் எழு கமலப்பூ அழகர் எம்மானார் என்னுடைய கழல் வலையை தாமும் கழல் வலையே ஆக்கினீரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல ரொம்ப அழகாக இதுல சொல்லியிருக்கா. நம்ம இந்த வீடியோ செஷன்ல பதினோராவது பதிகம், நாச்சியார் திருமொழியில பதினோராவது பதிகம் தாம் உகக்கும் அப்படின்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பதிகத்துல ஆண்டாள் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பத்தி ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கிறதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மலர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஆனந்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால தினமும் இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவாளுக்கும் கற்றுக் கொடுப்போம், நாமளும் சேவிப்போம். பிடிச்சிருந்தவா எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.